அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு இவர் ஒரு சஹாபி. இந்த சஹாபி ரசுல்லாவிடத்துலையும் சஹாபாக்கள் இடத்துலையும் தன்னுடைய ரெண்டு நண்பர்களை கூட்டிகிட்டு வர்றாங்க. வர்றது நிலைமை எப்படி? பயங்கர பசி. பசியின் காரணமாக தன்னுடைய கண்ணு தெரியல, காது அடைச்சிருச்சு. அந்த அளவுக்கு பசியோடு வர்றாங்க. சஹாபாக்கள் இடத்துல போனால் ஒரு மனிதரை, ஒரு விருந்தாளியை அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு ஃபுட் அவங்கள இடத்துல இல்லை. அவங்களே பெரிய வறுமையில் இருக்காங்க. அப்போது நேராக மூணு பேரும் ரசுல்லாவிடத்தில் போகிறாங்க. ரசுல்லாவிடத்தில் போகும்போது ரசுல்லா என்ன செய்கிறாங்க? கூட்டிகிட்டு போகிறாங்க, தன்னுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் 3 ஆடு இருக்குது. அந்த 3 ஆட்லேயும் பாலை கறந்து கொடுக்குறாங்க. 3 பேரும் குடிக்கிறாங்க, ரசுல்லாவுக்கும் கொடுக்குறாங்க. இதையே அந்த சஹாபாக்கள் வழக்கமாக்கிக்கிட்டாங்க. எப்படி? இந்த 3 ஆடையும் மேய விடுறது, அதில் பால் கறக்கிறது, இந்த 3 பேரும் குடிக்கிறது, ரசுல்லாவுக்கும் பேலன்ஸ் வைக்கிறது, இதையே வழக்கமாக்கிக்கிட்டாங்க. ரசுல்லாவும் அதை நைட்டு வந்து குடிக்கிறது. எப்படி வருவாங்களாம் அந்த சஹாபி சொல்லி காமிக்கிறாங்க, நாங்களில் யாராவது தூங்கிட்டோம் அப்படின்னா தூங்குறவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகாமல் முழிச்சிட்டு இருக்கவங்களுக்கும் கேட்கும் வகையில் சலாம் சொல்லிட்டு வருவாங்க. அழகாதிய முறை இது. தூங்குறவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, முழிச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் கேட்கணும். அந்த மாதிரி அழகாதிய முறையில் சலாம் சொல்லிட்டு வருவாங்க. வந்துட்டு பள்ளிக்குள்ளே போய் தொழுவாங்க, தொழுதுட்டு வந்து பாலை குடிப்பாங்க. இதையே ரசுல்லா வழக்கமாகவும் இருக்குது. அப்போது ஒரு நாள் இந்த சஹாபி சொல்லி காமிக்கிறாரு, அத்தானி ஷேத்தான், ஷேத்தான் என்னிடத்துல வந்தான். வந்து என்ன சொன்னால், இந்த பால் ரசுல்லாவுக்காக வச்சுருக்கோம். அப்போ ரசுல்லா அன்சாரி தோழர்கள் எல்லாரையும் பார்த்துட்டு தான் வர்றாங்க. அங்கே யார் யாரோ என்னென்னமோ ரசுல்லாவுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு மொடக்கு பால்னால ரசுல்லாவுக்கு என்ன வந்துட போகுது? உனக்கு தானே தேவை, நீ எடுத்துக்குடி, அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்க, நீ எடுத்துக்குடி அப்படின்ற மாதிரி ஷேத்தான் என்னிடத்துல வந்தான். நானே என்ன செஞ்சிட்டேன், எடுத்து குடிச்சிட்டேன். இந்த சஹாபி என்ன செஞ்சிட்டாரு, ரசுல்லாவுடைய ஹக்கு அது, அதை எடுத்து இவர் குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு இவருக்கு முடியலை, ஐயோ அப்படியே பயம் தாங்க முடியலை. ஆஹா, ரசுல்லாவுடைய இதை பாலை எடுத்து குடிச்சிட்டோமே அப்படின்ன மாதிரி. அப்பையும் ஷைத்தான் அவரை விடலை. அல்லோ, நீ ரசுல்லாவுடைய பாலை எடுத்து குடிச்சிட்டியா? இப்போ ரசுல்லா வரப்போகிறாங்க, வந்து அல்லாஹ்விடத்தில் உனக்கு எதிராக கையேந்தி பிரார்த்திக்க போகிறாங்க, உன்னுடைய இம்மை வாழ்க்கையும் முடிஞ்சிச்சு, மறுமை வாழ்க்கையும் முடிஞ்சிச்சு, நீ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவருக்கு பயம் தாங்க முடியலை. ஷைத்தான் ஊசலாட்டமும் அவரிடத்துல அதிகமாக இருக்குது. அப்போ என்ன செய்கிறாரு, தாங்க முடியாமல் போர்வை எடுத்து போத்திக்கிறாரு. தூக்கம் வரமாட்டேங்குது. மற்ற 2 சஹாபாக்களும் தூங்குறாங்க. ஏன்? அவங்க அவங்களோட பாலை மட்டும்தான் குடித்தாங்க, நிம்மதியாக தூங்குறாங்க. இவர் ரசுல்லாவுடைய ஹக்கையும் சேர்த்து குடிச்சிட்டாரு. அப்போது ரசுல்லாவுடைய ஹக்கை திருடிட்டோமே அப்படின்ற மாதிரி அவருக்கு தூங்க முடியலை. போர்வை எடுத்து போத்துனா காலு தெரியுது, தலை மூடுது, தலையை மூடுனா காலு தெரியுது, தூக்கமே வரலை. கடைசியாக ரசுல்லா வந்துட்டாங்க. வந்தால் பால் பாத்திரம் ஒழு செஞ்சுட்டு போய் தொழுவுறாங்க. தொழுதுட்டு பால் பாத்திரத்தை திறந்து பார்க்குறாங்க, பால் இல்லை. பால் இல்லைன்றதும் ரசுல்லா கை ஏந்துறாங்க. கை ஏந்துனா இவருக்கு தாங்க முடியலை. அல்லோ நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, ரசுல்லா கையேந்துறாங்களேன்னு. அப்போ ரசுல்லா கையேந்தி சொல்கிறாங்க, அல்லாஹும்ம அத்தீம் மன் அத்அமனி வாஸ்கி மன் சகானி. யா அல்லாஹ், எனக்கு பருக கொடுத்தவருக்கு நீ பருக கொடு, எனக்கு உணவளிச்சவருக்கு நீ உணவளின்ற மாதிரி அல்லாஹ்விடத்தில் அவருக்காக பரக்கத்து வேண்டி துவா கேட்குறாங்க. இதை கேட்டதும் அந்த சஹாபிக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. உடனே என்ன செய்கிறாரு, அந்த ஆட்டை அறுத்து சமைச்சாது கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டு ஆட்டுக்கிட்ட போறாரு.
பால் மடி சொரந்திருக்கு, அதிகமான பால் இருக்கு.
பார்த்ததும் பாலை கறக்கிறார். பாலை கறந்துட்டு வந்து ரசுல்லாவிடத்துல கொடுக்குறார். கொடுத்தா ரசுல்லா குடிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டு குடிக்கிறாங்க. குடித்ததும் திரும்ப கொடுக்குறாங்க. இல்லை ரசுல்லா நீங்கள் குடிங்கன்னு கொடுக்குறாங்க. மறுபடியும் ரசுல்லா குடிக்கிறாங்க. மறுபடியும் இதுக்கு மேலே எனக்கு முடியாது இந்தாங்கன்னு கொடுக்குறாங்க. அப்போது அந்த பாலை அவரும் குடிக்கிறார். குடிச்சிட்டு சந்தோஷம் தாங்க முடியாமல் அப்படியே மண்ணில் புரண்டு சிரிக்கிறார். அவர் அப்படியே சொல்கிறார் அந்த சஹாபி, நான் மண்ணில் புரண்டு சிரிக்கிறேன், அந்த அளவுக்கு சிரிச்சார். அப்போ ரசுல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ கேட்குறாங்க, இதுதா சவாத்திக்கையா மிக்தாத், மிக்தாத்தே நீங்கள் என்னமோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்ன மாதிரி கேட்குறாங்க. அப்போ ரசுல்லா அந்த சஹாபி அது ஃபுல்லாக சொல்லி காமிக்கிறாரு, நடந்த விஷயம் அம்புட்டையும் சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ சொல்லி காமிக்கும்போது ரசுல்லா சொல்கிறாங்க, இது அல்லாஹுடைய பரக்கத், இது நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா தூங்கிட்டு இருங்க அந்த ரெண்டு சஹாபாக்களுக்கும் எழுப்பி நம்ம கொடுத்துருந்துருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி ரசுல்லா சொன்னாங்கன்னு இந்த ஹதீஸ் முடி. ரசுல்லாவுடைய ஹக்கை திருடிட்டனால அந்த சஹாபி இரையச்சத்தோட போராடுறாரு உள்ளத்தில். அப்போது இன்றைக்கி நாம் அடுத்தவங்களுடைய எல்லா விஷயமுமே ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கோம். அப்போ நாமளும் என்ன செய்யணும், அடுத்தவங்களுடைய சொத்தாக இருந்தாலும் சரி, அவங்க சாப்பிடக்கூடிய சோறாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்கு அஞ்சணும், இரையச்சத்தோடு வாழ்வோம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.